Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா கோவிலுக்கு போனாங்க. அப்போது வீட்டில் யாருமே இல்லை, பல்லவனுமே இல்லை. வழக்கமாக பல்லவனும் நிலாவும் தான் கோவிலுக்கு போவாங்க. இப்போ அவங்க தனியாக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நடேசனுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது. என்ன இந்த பிள்ளை போனது இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பசங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லலாமா, அந்த பொண்ணு எங்கே இருக்குன்னு விசாரிக்க சொல்லலாமா அப்படின்னு. ஏன்னா நிலாவோட நம்பர் வந்து நம்ம நடேசன் கிட்ட இல்லை. இப்போது அவர் சோழனுக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. சோழன் ஃபோன் எடுக்கிறது இல்லை. இவர் பண்ணாலே பொதுவாக யாருமே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து அவங்க எடுக்கலை. இப்போது என்ன தான் பண்ணுறது, சரி நம்மளே ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம் இங்கே இருக்கிற கோவில் அப்படின்னு நடேசன் கிளம்புறாரு. திடீர்னு நிலா வராங்க. நிலா மட்டும் தனியாக வரலை, கூட நம்ம சேரன் கார்த்திகா ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமால் கூட வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு நடேசன் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. ஆட்டோலேருந்து அவங்க இறங்கும் போதே இவருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிருது. என்னடா இது, இவங்க ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா வராங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. என்னம்மா இதெல்லாம் அப்படின்ட்டு நேராக போய் கேட்குறாங்க. வரேன் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு ஆட்டோவை கட் பண்ணி விட்டுட்டு வராங்க. வரும்போது வாங்க வாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வராங்க. சேரனுக்கு விருப்பமே இல்லாமல் இந்த கல்யாணம் நடந்த மாதிரி முகத்தை ரொம்ப டல்லாக வச்சிருக்காரு. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி சேரனை கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு நிலா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் நானே கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டியா அப்படின்னு நடேசன் ஃபர்ஸ்ட் பயங்கரமாக கோவப்படுறாரு. என்னம்மா பண்ணி வச்சிருக்கிற நீ, என்ன காரியம் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கியா அப்படின்ட்டு. ஏமா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உன் ஆத்தக்காரி இங்கே வந்து டான்ஸ் ஆடுவா, தேவையா இதெல்லாம்? எதுக்கு இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கீங்க? அதுவும் சாதாரணமாக கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இந்த பொண்ணு வந்து சொல்கிறா, இவ பேச்சை கேட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு. ஏண்டா சேரா இதெல்லாம் சரியா வருமாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலாவுக்கு நான் எவ்வளவோ சொன்னேன்ப்பா, ஆனால் இந்த விஷயத்துல நிலா ரொம்ப பிடிவாதமாக இருந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நிலா சொன்னதெல்லாம் கேட்கும்போது எனக்கும் இது சரின்னு பட்டுச்சு. கார்த்திகாவும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிறது ஒன்றும் தேசிய குற்றம் இல்லையே அப்படின்றார் அவருமே. என்னடா சொல்ற அப்படின்னு. ஆமாப்பா நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ பொண்ணுங்களை நம்ம பார்த்தோம், எந்த பொண்ணுமே எனக்கு மனசளவில் பிடிக்கல அப்படின்னாலும் கூட தம்பிங்களுக்காகவும் இந்த வீட்டோட பேர் மாறணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். ஆனால் எல்லாருமே ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, தம்பிங்களை விட்டுட்டு வந்தால் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், இல்லாட்டினா தயவு செஞ்சு இந்த சம்மந்தமே வேண்டாம் அப்படின்னு தான் எல்லா பொண்ணு வீட்டுக்காரங்களும் சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக ரெண்டு பொண்ணு பார்த்தோம், அவங்களுக்குமே பெருசாக என்னை பிடிக்கல. காரணம் என்னை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியல. என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு ஜீவன் நிலா, அதுக்கு முன்னாடி கார்த்திகா. கார்த்திகாவை என் வாழ்க்கையில் நான் மிஸ் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்கிறாரு. டேய் அதெல்லாம் சரிதான்டா, ஆனால் இப்போ அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல, உன் மேலே கேலி போலீஸ் கேஸ் கொடுப்பாங்கடா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்கிறாரு. கொடுக்கட்டுமே மாமா அப்படின்னு நம்ம கார்த்திகா சொல்கிறாங்க. கொடுக்கட்டுமா, உனக்கு என்ன, கொடுத்துட்டு போய் உன் வீட்டில் உட்காந்துக்குவ, அதுக்கப்புறம் ஏன் பசங்கள ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு பயங்கர கோவமாக பேசுகிறாரு. ஏன் ஜெயிலுக்கு போகணும்? இந்த கல்யாணம் சும்மா சாதாரணமாக மாலையை மாற்றி தாலி கட்டிட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறீங்களா? சட்டப்படி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், கோவிலே வச்சு ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம நிலா சொல்கிறாங்க.
நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகணும்னு உனக்கு தெரியுமா? ஏண்டா இந்த பொண்ணுக்கு தெரியாது, அந்த பிள்ளை ஆர்வ கோளாறுல ஏதோ உனக்கு கழுது நீட்டிருச்சு, நீயாவது யோசிச்சிருக்க வேண்டாமா அப்படின்னு. நம்ம குடும்பமும் ஒன்றா இருக்கணும், அந்த பொண்ணும் சந்தோஷமா இருக்கணும். என்ன விரும்புகிற பொண்ணை என்னால் கைவிட முடியல. அவள் சொல்கிறாப்பா, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் செத்து போயிடுவேன்னு. அதுக்கு மேலே அவளை நான் என்னால் கைவிட முடியாது, எனக்குமே கார்த்திகாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுத்து தான் இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படி தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. ஆமாம், எப்படி இந்த கல்யாணத்தை செஞ்சாப்ல அப்படின்னு நிலாவை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க போட்ட பிளானை பற்றி சொல்கிறாங்க. கார்த்திகா டெய்லி கோவிலுக்கு வருவாங்க. நானும் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போது அவங்க அழுது புலம்புனாங்க, என்னால் சேரன் மாமாவை மறக்க முடியல அப்படின்னு. அதனால் பத்து மணிக்குள்ளே வீட்டுக்கு வீட்டில் இருந்து இங்கே கோயிலுக்கு வாங்க, நான் உங்களுக்கும் சேரன் அண்ணனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன். அவங்க வரமாட்டாங்கன்னு தான் நினச்சேன், ஆனால் அவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சேரண்ணங்கிட்ட பொய் சொல்லி கோவிலுக்கு வர வச்சேன் அப்படின்றாங்க. பொய் சொல்லி வர வச்சியா? அப்போது அப்போ வரைக்குமே அவனுக்குமே இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரியாதா அப்படின்றாரு. ஆமாம் அப்படின்ட்டு. அவங்க வந்ததுக்கப்புறம் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பூசாரி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். அவர் மூலமாக இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நடேசன் கார்த்திகா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா சொல்கிற, இந்த கல்யாணம் நிஜமாவே நடந்து முடிஞ்சிருச்சா? என்னால் இப்போ வரைக்கும் நம்ம நம்ப முடியல. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை ஏமாற்றிட்டு நீ எப்படி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்ச? உனக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ அந்த கல்யாணம் நடந்துருச்சுங்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா, இல்லை கார்த்திகா வந்து அவங்க வீட்டை எதிர்த்து வந்தது ஆச்சரியமாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டுமே தான் அப்படின்னு. ஆனால் இது ரெண்டுமே இதுக்கு மேலே வந்து பிரயோஜனம் இல்லை, எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் தான் எல்லாத்தையும் சமாளிக்கணும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னது நானா, அந்த ராட்சசி கூடயா அப்படின்றாங்க. யாரும் எதுவும் பேச வேண்டாம், நான் எங்கள் அம்மாவை சமாளிச்சுக்கிறேன்னு நம்ம கார்த்திகா சொல்கிறாங்க. யாரு நீங்களா அப்படின்னு நிலா சிரிக்கிறாங்க. இந்த நிலைமையில எப்படிமா உனக்கு சிரிப்பு வருது அப்படின்னு நடேசன் சொல்றாரு. என்ன அங்கிள், உங்க தங்கச்சியை பார்த்து நீங்க இவ்வளோ ச பயப்படுறீங்க, அப்படி ஒன்றும் அவங்க மோசமானவங்கெல்லாம் கிடையாது, அவங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ தப்பா நடந்திருக்கு, நீங்க வேற வார்த்தைக்கு வார்த்தை நான் கொலைகாரன் நான் கொலைகாரன் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவேன்னு சொல்றீங்க, அது அவங்களுக்கு பயமா இருக்கும்ல, அதனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை, இந்த வீட்டிலலாம் நீங்க சொல்ற மாதிரி பயங்கரமான விஷயம்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் சரிதாம்மா அப்படின்ட்டு வள வளன்னு பேசாதீங்க, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு உள்ளே போய் ஆரத்தி தட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு கார்த்திகா சொல்லி கொடுக்குறாங்க. பாருங்க, ஆரத்தி எடுக்கிறது கூட நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது, இனி இந்த வீட்டையே நீங்கள் தான் பொறுப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கா நிலா இருந்துட்டு ஆரத்தி அவங்க சொல்லி கொடுக்க கொடுக்க இவங்க எடுக்கிறாங்க. எனக்கு என்னமோ இது சரியாக படலை அப்படின்னு, ஏதோ சந் சம்பிரதாயம் அப்படி இப்படின்னு சொல்லுவீங்கல்ல, வாங்க உள்ளே போகலாம், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு. ஆமாம், இதெல்லாம் என்னோட மற்ற மூணு பசங்களுக்கு தெரியுமா அப்படின்றாங்க. நீங்கள் எப்படி அதிர்ச்சி ஆகுனீங்களோ அவங்களும் அதே அதிர்ச்சி ஆகுவாங்க, அவங்களுக்கும் நான் இதே விளக்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தைரியம் இல்லாட்டினா திருவண்ணாமலையிலேருந்து சென்னைக்கு வந்திருப்பேனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு. அவங்க போய் கல்யாணம் பண்ணியிருக்கிற விஷயம் கார்த்திகாவுக்கு தெரியாது. ஸோ மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் பால் பழம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் ஆகியும் உன் வீட்டில் உன்னை தேடாமல் இருக்காங்க, உன் வீட்டுக்கு உண்மை தெரியட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு அப்படின்றாங்க. பார்த்துக்கலாம் விடுங்க மாமா, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், மாமாவை மறந்துட்டு வேற கல்யாணத்தை பண்ணிக்கலாம், அப்பா அம்மாவுக்காகவாவது வாழ்க்கையை வாழ்ந்துடலான்னு, ஆனால் என்னால் முடியல, என்னால் மாமாவை மறக்கவே முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நீ இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்க அப்படின்னு. பார்த்துக்கலாம் மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கார்த்திகாவே சொல்கிறாங்க. உனக்கு இவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நாங்களும் சேர்ந்து சமாளிக்கிறோம் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. வெளியே ஏதோ உருட்டுற சத்தம் கேட்குது, இந்தா வந்துட்டாங்கல்ல அப்படின்னு நடேசன் கார்த்திகா தான் ஃபர்ஸ்ட் வெளியே போகிறாங்க. இருமா, வர்ற கோவத்தில் கையில் ஏதாவது அருவா எடுத்துகிட்டு வந்து உன்னை வெட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு. அப்போ உங்களை வெட்டினா பரவாயில்லையா அப்படின்றாரு நடேசன். ஃபர்ஸ்ட் நான் பார்க்குறேன் இருங்க அப்படின்னு வெளியே போனால் நிஜமாவே அவங்க அப்பா அருவா எடுத்துகிட்டு வராரு. உடனே வந்து உள்ளே வெளியே போய் கதவை சாத்திடுறாரு இவர். என்ன நடக்குதுங்க அப்படின்ட்டு நிலா வேக வேகமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. அங்கிள் நான் சொல்கிற வரைக்கும் கதவை திறக்காதீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆனால் நடேசன் இருந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க பார்க்கலாம், அவ்வளோ தைரியமாக அவங்க என்னை வெட்டிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறதுக்கு போகிறாங்க. வாடா உன்னை வெட்டாமல் விட மாட்டேன், என் பொண்ணை மிரட்டி இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கிறீங்கல்ல, ஏ கார்த்திகா வெளியே வாடி அப்படின்லாம் சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. போயும் போய் இந்த சாக்கடைக்குள்ளே போய் நுழைஞ்சிக்கிட்டு வெளியே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு. மா நான் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என்னை தண்ணி தெளித்து விட்டுடுங்க, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாரையோ நான் யார் வீட்டுக்கோ ஒன்றும் போகலைல்ல, யாரையோ ஒன்றும் கல்யாணம் பண்ணலைல்ல, என்னோட மறுபையன் தானே இவர், அந்த நம்ம சொந்த மாமா வீட்டில் தானே நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன், நான் நல்லா இருப்பேன், நீங்கள் கொஞ்ச நாளில் கோபத்தெல்லாம் மறந்துட்டு பேச வாங்க, அப்புறம் பொறுமையாக பேசிக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நிலாவை பார்த்துட்டு, என் பொண்ணு நீ தானே இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்க, நீ எல்லாம் பொம்பளையா ராட்சசி அப்படி இப்படின்னு நிலாவை வேற ஒரு பக்கம் கத்துறாங்க. இவங்க இப்படி கத்திக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது போலீஸ்காரங்க வந்துடுறாங்க. அவங்க வரவும் இவங்க சத்தத்தை கொஞ்சம் நிறுத்துறாங்க. கையில் இருக்கிற ஆயுதத்தெல்லாம் அப்படியே பொத்து பொத்துன்னு கீழே போடுறாங்க. அப்புறம் வந்து நம்ம நிலா அது எல்லாத்தையும் வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க கையில் ஆயுதம் இருந்தது எல்லாத்தையுமே. இப்போது அவங்க வந்த உடனே என்ன இங்கே கலாட்டா, யார் எனக்கு ஃபோன் பண்ணது அப்படின்னு கேட்குறாங்க. சார் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஏன் கதவை சாத்திட்டு உள்ளே இருக்கீங்க, ஏன் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ திறங்க அங்கிள் அப்படின்னு க நிலா சொல்கிறாங்க. சபாஷ் மருமவளே அப்படின்றாரு அவரு. அப்புறம் நிலா முறைக்கிறாங்க மருமவளேன்னு கூப்பிட்டதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணி வெளியே போகிறாங்க. போயிட்டு இவங்க கத்தி அருவாள்லாம் எடுத்துட்டு எங்களை வெட்டுறதுக்கு குத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பயத்தில் தான் சார் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நிலாவை அவங்க எல்லாரும் பயங்கர கொள்ள வெறியோட முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. சேரனோட கையை போய் இறுக்கமா நம்ம கார்த்திகா பிடிச்சிக்கிறாங்க. இப்போ நிலா போலீஸ்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேரன் போறாரு. சார் இந்த பொண்ணும் நானும் மனசார விரும்பணும், ஏற்கனவே ஒரு பிரச்சனை இல்லை, எங்களை உள்ளே வச்சுங்க, ஞாபகம் இருக்குல்ல அப்படின்றாங்க. எங்களுக்கே ஞாபகப்படுத்துறீங்களா, சொல்லுங்க இப்போ என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. சார் என் பொண்ணை கடத்தி கூட்டிட்டு போய் அவன் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்றாரு அவரு. அப்போ அதாவது கார்த்திகாவோட அப்பா, ஆமா சார் என் பொண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படி இப்படின்னு ஆசை வார்த்தை காமிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆசை வார்த்தை காமிச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு உன் பொண்ணுக்கு என்ன பன்னெண்டு வயசு ஆகுதா, அவளும் நல்லா விவரமாக தானே இருக்கா அப்படின்னு. என்னம்மா அப்படியா, இவங்க உங்கள் விருப்பம் இல்லாமல் தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணாங்களா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நானும் இவரும் மனசார விரும்பணும், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எங்கள் வீட்டில் நிறைய எதிர்ப்பு, வேற ஒரு மாப்பிள்ளையை கட்டாயப்படுத்தி என்னை கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க அப்படின்னு கார்த்திகா சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கெல்லாம் முகத்தில் ஈ ஆடல, பயங்கர ஷாக்கில் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. என்ன கட்டாய கல்யாணம் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கே உங்களை தனியாக கவனிக்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சார் எங்கள் பொண்ணு எப்படியோ அவளுக்கு என்ன நல்லதோ அதை நாங்கள் பார்த்து பண்ணிக்குவோம், இவங்க யார் சார் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு, இங்கே நிற்கிறாள் இவ தான் அப்படின்னும் அவங்க அண்ணன் நடேசனையும் சொல்கிறாங்க. நான் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டுமா அப்படின்னு நம்ம நிலா கிட்ட நடேசன் கமுக்கமாக சொல்கிறாரு. அது உங்கள் விருப்பம் அப்படின்ட்டு. சார் இந்த கல்யாணம் நடந்ததுக்கு காரணம் நான் தான், வேணா என்ன அரெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. ஏன் உங்களை எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. சார் அந்த பொண்ணும் மேஜரு நானும் மேஜரு, நாங்கள் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இதில் எதுக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் என்ன அரெஸ்ட் பண்ணணும், நீங்கள் வேணால் அந்த பொண்ணுக்கிட்ட விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகாவை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவங்க எல்லாம் தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க, நானாக விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இந்த கல்யாணத்தில் யாருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் விருப்பம் தான், அவங்க நாங்கள் ரெடியாக தான் இருந்தோம், பொண்ணு கூட ரெண்டு முறை போய் கேட்டேன், அவங்க தான் கொடுக்கல அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நடேசனும் அதே தான் சொல்கிறாரு. அப்போ அவங்க இருந்துட்டு அவங்க தரப்புல எல்லாமே வந்து தப்பாக தான் இருக்குது, அவங்க சொல்கிற காரணங்கள் எல்லாமே. க கடைசியாகவே நான் உங்களை எச்சரித்தேன், அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்த நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் அனுப்புனேன், ஆனால் நீங்கள் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கீங்க, அந்த பொண்ணு அந்த அவரை காதலிக்கிறேன்னு அன்றைக்கே என்கிட்ட சொல்லிருச்சு, நீங்கள் தான் அதை வேற மாதிரி மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வைக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு மேலே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் சார் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு கார்த்திகாவும் சொல்கிறாங்க, சேரனும் சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நிலாவே பேசினா அவங்க தான் பண்ணி வச்சாங்க அப்படிங்கிற மாதிரியும் சேரனுக்கு பயம், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்ட்டு. அதனால இவங்களா விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரியே சேரன் ஆரம்பத்துலேருந்தே பேசிக்கிட்டு இருக்காரு. நிலா வந்து இதில் ஃபோர்ஸ் பண்ணாங்க பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதையுமே சொல்றதில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. கார்த்திகா இப்போ என்னோட ஒய்ஃப், அவளை பற்றி பேசுறதுக்கோ இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. அப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு சேரன். அப்போது ஆமாம், இதுக்கு மேலே அவளை நாங்கள் மகளாகவும் ஏற்றுக்க போகிறதில்ல, உங்கள் வீட்டு பிள்ளை அப்படின்னு நீங்கள் வேணால் அதை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்க, என் பொண்ணு செத்துட்டான்னு நினச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே ஒரு குடம் தண்ணியை எடுத்து அவங்க தலையில் ஊற்றிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. கார்த்திகாவுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு, சே நம்ம இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டோம், அவங்க இவ்வளோ வருத்தப்படுறாங்களே கஷ்டப்படுறாங்களே அப்படின்லாம் சொல்லிட்டு, இருந்தாலும் வேற வழி இல்லை, இந்த இடத்துல இந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னா நம்ம அவங்கள எதிர்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி, அவங்க நம்மளை மிரட்டின மாதிரி செத்து போயிடுவோம் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நம்மளை சும்மா மிரட்டி தான் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நிலா சொல்லி தான் கார்த்திகாவே ரியலைஸ் பண்ணாங்க. இப்போ அவங்க இங்கே எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, கத்தி அருவாலாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கே உங்களை நாங்கள் கைது பண்ண வேண்டியிருந்திருக்கோம், இது குடும்ப பிரச்சனைங்கிறதுனால தான் இப்போவும் நான் விட்டுட்டு போகிறேன், திரும்பவும் ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக அவங்க பக்கமே தப்பு இருந்தாலும் நான் உங்களை தான் அரெஸ்ட் பண்ணுவேன், ஏன்னா நீங்கள் தான் ரெண்டாவது முறை அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுடுறாங்க. அப்படின்ட்டு அவங்களுமே கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு மேலே கார்த்திகை எக்கேடு கெட்டு போகட்டும், அந்த குடும்பத்தோட சேர்ந்து நாசமாக போகட்டும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போயிடுறாங்க. இப்போது இவங்க எல்லாரும் இந்த பிரச்சனையவே சமாளிச்சிட்டாங்க. கார்த்திகாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நானா இவ்வளோ தைரியமாக பேசினேன் அப்படிங்கிற மாதிரிலாம். நடேசன் வந்து இன்னும் பதற்றமாகறாரு. சேரன் அதுக்கு மேலே, எதுக்கு நீங்கள் இப்போ இவ்வளோ பதற்றமாக இருக்கீங்க, அதான் வந்து போயிட்டாங்கல்ல, அவங்க தான் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னு. அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் தம்பிங்க வந்து கேட்டால் என்ன சொல்கிறது அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. என்னென்ன இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்ட்டு. பின்ன என் கல்யாணத்தை பார்க்கணுன்னு அவங்களுக்கு ஆசையாக இருந்திருக்கும்ல, இந்த கல்யாணத்தை அவங்க கிட்ட சொல்லாமே பண்ணிட்டு வந்திருக்கேன். கார்த்திகாவை வேற ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு, அதுவும் அந்த வீட்டு பொண்ணு அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. யார்கிட்ட என்ன பதில் சொல்ல போறேன்னே தெரியல அப்படின்னு. மூணு பேர்கிட்டயும் ஒரே மாதிரியே பதில் சொல்லிடுங்கண்ணே, நடந்து நடந்தது என்னவோ அதவே சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் உன் உன் மேலதான்ப்பா அவங்க கோவப்படுவாங்க அப்படின்னு சேரன் சொல்றாரு. பரவாயில்ல கோவப்படட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து காலேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பல்லவன் வராரு. வரும்போதே அங்கே அருவாள்ல விழுந்தது, அங்கே தண்ணி ஊற்றி கிடக்குது. என்ன இவ்வளோ தண்ணி இங்கே ஊற்றி கிடக்குது, யார் கொட்டினது தண்ணியை அப்படின்னு சொல்லிட்டே வராரு. உள்ள வந்து பார்த்தா நம்ம சேரனும் கார்த்திகாவும் பொண்ணு மாப்பிள்ளையாக நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி பல்லவனுக்கு. கையில இருந்து அந்த புக்ஸு பேக் எல்லாத்தையும் அப்படியே போட்டுடுறாரு. என்ன நடக்குது இங்கே, என்ன இது, நான் பார்க்கறது கனவா நிஜமா அப்படின்றாங்க. அவர் வந்துட்டு இல்லைடா நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் அப்படின்னு சொல்லி பல்லவன் ஓடி போய் சேரனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷண்ணே, எனக்கு இதுவே போதும் அப்படின்னு. ஆனால் அவங்க வீட்டில் பிரச்சனை பண்ணியிருப்பாங்களே, அதெல்லாம் என்னாச்சு அப்படின்றாங்க. பல்லவா நிஜமாவே உனக்கு சந்தோஷம் தானா, கோபம் எதுவும் இல்லையே அப்படின்றாங்க. நான் எதுக்கு நான் கோவப்பட போகிறேன் அப்படின்ட்டு. இல்லை உனக்கு சொல்லாமையே அப்படின்னு. ஆமாம் நான் என்ன இந்த வீட்டோட பெரிய மனுஷனா, உனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, உனக்கு பிடிச்ச பொண்ணோடே நடந்துருச்சு, எனக்கு அதுவே போதும், எனக்கு ரெண்டு அண்ணி கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் துள்ளி குதிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதை எப்படி மற்ற ரெண்டு பேர்கிட்ட சொல்றது அப்படின்னு இப்போ பல்லவனும் சேர்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நீ ஏற்றுக்கிட்ட மாதிரி அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல, அவங்க கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவாங்க, கோவப்படுவாங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஃபர்ஸ்ட் வந்து பாண்டியன் வராரு. பாண்டியன் வரும்போது கார்த்திகாவை மறைச்சு வைக்கிறாங்க. ஏன்னா பாண்டியனை சமாளிக்கிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி. என்னென்ன நல்ல வெ வெள்ளையும் சொல்லியுமா இருக்க அப்படின்னு, இன்னைக்கு ஏதாவது பொண்ணு பார்க்க போயிருந்தீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்றாரு நடேசன். உங்ககிட்ட யார் கேட்டா அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு வாஷ்ரூம் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்து, அண்ணன் ஒரு டீ கிடைக்குமா அப்படின்றாங்க. இருடா சோழன் வந்துட்டோம், ரெண்டு பேருக்கும் சேர்த்து அப்படின்றாரு. ரெண்டு பேருக்கும் சேர்த்து அப்படின்னு, இல்லை ஒரு விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. இதோ வந்துட்டானே அப்படின்னு. அதுக்கப்புறம் சோழனும் வந்துடுறாரு. இப்போ உங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் உங்க அண்ணன் பேசணுமா அப்படின்னு நிலா வந்து சேரனை கோத்து விட்டுடுறாங்க. சேரன் வந்து பயப்படுறாரு. அப்பா அம்மாவுக்கு கூட அவ்வளோ பயப்பட மாட்டாங்க, தம்பிங்களுக்கு என்ன இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. உனக்கு என்னப்பா நீ சொல்லிட்ட அப்படின்றாரு. அதுக்கப்புறம் கார்த்திகாவை கார்த்திகா அப்படின்னு கூப்பிடுறாரு நம்ம சேரன். கார்த்திகாவா அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரே இதில் திரும்பி பார்த்தா அவங்க வந்து சாரியில் கழுத்தில் தாலியோட வந்து நிற்கிறாங்க. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சோழன் தான் கேட்குறாரு. பாண்டியனும் பயங்கரமாக கோவப்படுறாங்க ரெண்டு பேருமே. என்னென்ன இதெல்லாம் அப்படின்னு. இல்லைடா நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்ன விளையாடுறியா, அவங்க எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஃபஸ்ட்டு வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் பேசி அவங்க அந்த அந்த இதில் ஆவேசப்படுறாங்க. ஒருவேளை அவங்க ஒத்துக்கிட்டு பொண்ணு கொடுத்துருந்தா நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அவங்க நிறைய கத்துறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. கார்த்திகா எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாக நிற்கிறாங்க. அப்போ தான் வந்து நிலா லாஸ்ட்டாக கேட்குறாங்க அவங்கக்கிட்ட, நீங்கள் ஒருவேளை அவங்க ஒத்துக்கிட்டு இருந்தால் கல்யாணத்தை பண்ணி வச்சுருப்பீங்க தானே உங்கள் அண்ணனுக்கு அப்படின்னு. கண்டிப்பாக பண்ணி வச்சுருந்துருப்போம், அவங்க தான் ஒத்துக்கலல்ல அப்படின்றாங்க. ஒத்துக்கலைனாலும் கல்யாணம் நடந்துருச்சுல்ல, அது வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்றாங்க. ஆமாம்ல அப்படின்றாங்க ரெண்டு பேருமே. ஆமாம் கல்யாணம் நடந்துருச்சு, உங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனை பண்ணலையா அப்படின்னு கார்த்திகாவை பார்த்து கேட்குறாங்க. பிரச்சனையா, அருவா எடுத்து வெட்ட வந்துட்டாங்க அப்படின்றாங்க. ஆ அப்புறம் என்ன நடந்துச்சு, சும்மா விட்டீங்களா அவங்கள, நீங்கள் திருப்பி அடிச்சிட்டிங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. அடி ஓத, இதை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் தெரியாதுல்ல அப்படின்னு. சாமர்த்தியா சாமர்த்தியமா என் மருமக தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர வச்சு விஷயத்த சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சிருக்கா. கார்த்திகாவை தலைமுழுகிட்டோம், இனிமேல் அவ எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவங்க போயிட்டாங்க. இனிமே பிரச்சனை வந்தாலும் ஃபர்ஸ்ட்டு கார்த்திகாவோட குடும்பத்தில் இருக்கிறவங்கள தான் பிடிப்பேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க போலீஸ்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா நீ அப்படின்னு கார்த்திகாவை பார்த்து கேட்குறாங்க. இல்லை கார்த்திகா அதை பண்ணலை, என் மருமக பண்ணா அப்படின்னு நிலாவை சொல்கிறாங்க. இனிமே கார்த்திகாவும் உங்கள் மருமக தான் அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. ஆமாம் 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 கரெக்டு தான், என் வீட்டுக்கு இப்போ ரெண்டு மருமக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே செம்ம ஜாலியாக இருக்காங்க. எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி மூணு பேருமே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு ரூம் ரெடி பண்ணணுமா அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா, எப்பவும் போல இருப்போம் அப்படின்னு. ஆ எதுக்கு கல்யாணம் பண்ணது, நீங்கள் அந்த ரூமில் தான் இருக்கணும் இன்னைக்கு அப்படின்னு நிலா வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம கார்த்திகா சேரன் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு ரொம்ப thanks மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு, இல்லை எப்படியும் நான் வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன், உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பேன், ஒன்று செத்து போயிருப்பேன், இல்லாட்டினா அந்த கல்யாணத்துலேருந்து எப்படியாவது தப்பிக்கிறதுக்கு தப்பான முடிவு தான் ஏதாவது எடுத்திருப்பேன், ஆனால் இப்போது நான் உங்கள் கூட இருக்கேன், என்னால் இந்த நிமிஷத்தை நம்பவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் நிலாவுக்கு தான் கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேரன் வந்து மனசில் இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு வெளியே சொல்லாமல் தம்பிங்களுக்காக நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறது நிலா இதை ஒட்டு கேட்கும்போது தான் தெரியுது. என்ன என்னை பற்றி ஏதோ பேச்சு அடிப்படுது அப்படின்னு அந்த பேச்சை மாற்றி விடுறாங்க நிலா. அதே நேரத்தில் நிலா வந்து எங்கேருந்தோ வந்து இந்த குடும்பத்து மேலே இவ்வளோ அக்கறையாக, ஒரு அம்மா வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற பசங்க மேலே எவ்வளோ பாசம் காட்டி அக்கறை காட்டி அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் நிலா எங்கள் எல்லாரையும் யோசிச்சு பண்ணிட்டு இருக்குது. நான் அது ரொம்ப நல்ல பொண்ணு, காலத்துக்கும் அந்த பொண்ணுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம், எந்த காரணத்துக்காகவும் அந்த பொண்ணு ஏதாவது தப்பே பண்ணிருச்சுன்னா கூட நீ அவகிட்ட சண்டை போடக்கூடாதுப்பா அப்படின்னு கார்த்திகா கிட்ட சேரன் சொல்றாரு. அப்போ நிலா இருந்துட்டு அண்ணன் இதெல்லாம் ரொம்ப அதிகம் அப்படின்றாங்க. இல்லப்பா உனக்கு தெரியாது, உன்னோட வேல்யூ எங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது அப்படின்றாங்க. அப்போதான் கார்த்திகாவும் ஆமா நிஜமாவே நீங்க எனக்கு தைரியம் கொடுக்கலன்னா இந்த கல்யாணம் நடந்திருக்காது, நான் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி மாமாவை பிரிஞ்சு நான் மிஸ் பண்ணிட்டு என்னென்னமோ பண்ணியிருந்திருப்பேன், கண்டிப்பா இந்த கல்யாணம் நடந்திருக்காது, எனக்கு இவ்வளோ துணிச்சல் வந்தே இருக்காது அப்படின்னு திரும்ப திரும்ப thanks சொல்றாங்க.
அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்பவும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருந்தால் போதும். எங்கள் அண்ணன் ரொம்ப இன்னசென்ட்டு, அவரை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்லாம் நிலா கார்த்திகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதுக்கப்புறமாவது சுமூகமாக போக போகுதா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.